ஹரி ஓம். ஓம் பிரபவாய நமஹ. முப்பத்தி நான்காவது மந்திரம். பிரபவ, பவ என்றால் பவதி, தோன்றுவது. பிரபவாயே யார் ஒருத்தர் பிரகர்ஷேன நன்மையாக உயர்ந்ததாக யார் ஒருத்தர் ஜென்மம் உடையவராய் இருக்கிறாரோ, உயர்ந்த ஜென்மம் உடையவராய் யார் இருக்கிறாரோ அவருக்கு பெயர் பிரபவாய் நமஹா. இறைவனிடத்தில் இருந்தே அனைத்து பூதராசிகளும் தோன்றுகிறது. பகவான் கீதையிலே சொல்கிறார், பூமிராபோ நலோ வாயு கம் மனஹா புத்திஹி ஏவச்ச அகங்கார இதி எம்மே பின்னா பிரகிருதி அஷ்டதா. இந்த எட்டும் என்னுடைய அபரா பிரகிருதி, என்னிடத்திலிருந்து தோன்றுகின்றது. ஐந்து பூதங்கள், பூமிராபோ நலோ வாயு கம் மனஹா புத்திஹி ஆறு ஏழு, அகங்காரம் ஏவச்சே. இந்த எட்டும் என்னுடைய அபரா பிரகிருதி, என்னிடத்திலிருந்தே தோன்றுகிறது, என்னிடத்திலேயே இருக்கிறது, என்னிடத்திலேயே அழிகிறது. நான் பரா பிரகிருதி, தோன்றாதவன், அழியாதவன், மாறாதவன். அப்போ என்னிடத்திலிருந்தே தோன்றுகின்ற அத்தனைக்கும் நானே உயர்ந்த ஜென்மத்தை கொடுக்கக்கூடியவனாய் இருக்கின்றேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருடைய பிறவி என்பது பிரப பிரபவமானது, புனிதமானது. ஜன்ம கர்மச்சமே திவ்யம் ஏவம் யோவேத்தி தத்வதா. என்னுடைய பிறப்பும் திவ்யமானது, என்னுடைய செயலும் திவ்யமானது. யார் ஒருத்தர் இதை அறிகிறார்களோ அவர்களும் அவர்களும் பிறப்பு இறப்பிலிருந்து விடுபட்டு திவ்யமான அந்த சொரூபத்தை அடைகிறார்கள். அப்போ அந்த பிரபவம் என்பது இறைவன் உயர்ந்த ஜென்மத்தை உடையவனாய் இருக்கிறான். ஹரி ஓம்.